Welcome back to Venkat ninety five views. இப்போ யாரை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா,
ஒன் அண்ட் ஒன்லி பாரு பற்றி தாங்க பேச போகிறோம். அந்த பொண்ணு விளையாடின விளையாட்டு எல்லாமே வந்து இந்த கேமுக்கு என்ன மாதிரி ஒரு ஸ்பைசஸ் கொடுக்கணுமோ அந்த ஸ்பைசஸை கொடுத்து தான் அவள் விளையாடினான். ஸோ அதை வந்து ஜீரணிக்க முடியல, அதனோட அருமை என்னன்னு தெரியல. இல்லை யூஸ் பண்ணுற வரைக்கும் அந்த ஸ்பைசஸோட அந்த ஃப்ளேவரை யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, அதை தூக்கி போட்டுடுவாங்கல்ல. அது மாதிரி தான் வந்து இன்றைக்கி வந்து பார்வதியை வந்து இவங்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. விஜய் டிவியும் இந்த சொல்லப்போனால் அவரை எப்படி சொல்கிறது, அவர் சொல்வார்ல எச்ச அப்படின்னு சொல்வார் விஜய் சேதுபதி, அவருடைய டைலாகே அதுதான். ஸோ அது மாதிரியான எச்சையான ஒரு விஷயத்தை தான் விஜய் சேதுபதி பண்ணியிருக்கிறாரு. டீம் அப்படி சொன்னால் கூட இவர் சொல்லியிருக்கணும். ஏன்னா இவர் வந்து எல்லார் மத்தியிலையும் மக்கள் செல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் மக்கள் செல்வன் மண்ணாங்கட்டி செல்வனா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ இவர் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே பார்வை தாக்கியிருக்கிறார். உங்கள் பர்சனல் வெஞ்சன்ஸ் ஏதாவது இருக்கா விஜய் சேதுபதி அப்படின்னு அவரை கேட்க வேண்டியது இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜய் டிவி வர மற்ற ஷோஸ்லலாம் கூட பாரு போயிட்டு இன்வால்மெண்ட்டு காட்டியிருக்காங்க. ஆனால் அவங்களால அந்த இடத்துல சர்வே பண்ண முடியாமல் வெளியிலையும் வந்திருக்காங்கன்றது நமக்கு தெரியும்.
ஏன்னா நடிக்க தெரியாது அவங்களுக்கு.
அவங்களுக்கு ராவாக இருக்கிறாங்க, இதுதான் உண்மை. ஸோ இது ரியாலிட்டின்றதுனால தான் அவங்க உள்ளே வந்தாங்க. இங்கே வந்தோம் சில விஷயங்களை வந்து அவங்க இதுக்கு தேவையானதை கொடுத்து அவங்கள வந்து அவங்க கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. இவங்க யூஸ் பண்ணிட்டு இப்போ வந்து அசிங்கத்தை சொன்னாங்க. அதை ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்லேயே சொல்லி வெளியில் அனுப்பியிருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இவங்க கூட விளையாடின வியானாவே இப்போ வந்து வெளியிலேருந்து இவங்களுக்காக குரல் கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்களுக்கு எதிராக குரல் கொடுத்து அசிங்கமாக பேசினவங்க எல்லாருமே இப்போ என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதுனால இப்போ எல்லாமே வந்து இந்த பக்கம் தோசையை திருப்பி போட்டாங்க. எவ்வளோ ஒரு கேவலமாக இருக்காங்க பாருங்களேன். ஃபர்ஸ்ட்லேயே ஏங்க உங்களுக்கு அது தெரியல, ஒரு கேம் ஷோக்குள்ள ஒரு பொண்ணை மட்டுமே டார்கெட் பண்ணுறாங்க, அந்த பொண்ணுக்காக நம்ம நிற்கணும் அப்படின்றது யாருக்குமே தோணலை. மற்றவங்கெல்லாம் ஒரு பத்து பேர் சொன்ன பிறகுதான் இவங்களுக்கு தோணுதா? அப்போ இவங்கெல்லாம் மனுஷங்களா என்னன்றது நமக்கு புரியல. இன்னமும் அந்த டிவி சீரியல் நடிகைகள், அந்த அவங்க கூட இருக்கிற கோஸ்டார்ஸ், இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் இவங்களுக்கு வந்து இந்த அரோரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திவ்யா, இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி, சாண்ட்ரா நடிகை அவ பயங்கரமான ட்ராமா, அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் மனசாட்சி இல்லையா? அந்த பாரு எவிக்ட் ஆனதை பார்த்து ஒரு லேடி வந்து அப்படியே ஆனந்தத்துல குதிக்குது, நீயும் ஒரு பொ பொம்பளை தானே, உனக்கு மனசாட்சி இல்லையாமா அப்படின்றது தான் எங்களுக்கு கேட்க தோணுச்சு. நான் அந்த யூடியூப் அதை அவங்களோட இதுவை பார்த்துட்டு அப்படியே ரீல்ஸ் போயிட்டே இருக்குது. அதில் கமெண்ட் கூட போட்டேன், உங்களுக்குலாம் மனசாட்சி இருக்குதா, நீங்களாம் என்ன ஜென்மங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அதாவது விஜய் டிவி அனுப்பணும்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா அதை நீ ப்ராப்பராக அனுப்பலாம். ரெட் ரெட் கார்டு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பெரிய வந்து குற்றம் பண்ணலை, அவங்க தள்ளி விட்டது அதுதான். ஆனால் அவங்க கண்ணை குழப்பந்து மற்றதெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் நியாயமில்லாத ஒரு டிசிஷனை வந்து வந்து விஜய் சேதுபதி எடுத்திருக்கிறாரு அப்படின்னா,
இப்போ அந்த இந்த அளவுக்கு இந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் அவங்களுக்கு அவ்வளோ கோவத்தை வர வச்சது யாருன்னா Sandra, Vijay T V, B B T B B team, அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் தான். ஏன் இவ்வளோ நாள் வந்து ஒரு ப்ரெஷரோட அந்த நூறு நாள்ன்றது வெளியில இருக்கிற மக்களை பார்க்காம இந்த இருபது பேருக்குள்ள இருக்கிற அந்த விஷயத்தை தாங்கிக்கிட்டு அவங்களோட பிளேவையும் அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வந்ததுன்னு யோசிச்சாரா? பேச வச்சாரா? அவங்க பேசுறதை தான் இவர் கேட்டாரா? இதே தான் பிரதீப்போட விஷயத்துல, பிரதீப் ஆண்டனி விஷயத்துலையும் இப்படிதான் நடந்தது. கமல் சார் வந்து அவனை கேட்கவே விடாம ரெட் கார்டு கொடுத்து அன்னைக்கு அனுப்பிட்டாங்க. அன்னைக்கு பிரதீப் வந்து ரொம்ப நல்லவர் அவரு. ஆனா வந்து வெளி உலகம் தெரியாம கொஞ்சம் வெகுளி மாதிரியான ஒரு ஆளு தான் பிரதீப். ஆனா பாரு அப்படி கிடையாது. அன்னைக்கு பிரதீப் வந்து வெளியில வந்து அவருக்காக பேசல, அதனால நம்ம மட்டுமே பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு பாரு வந்து அவங்களுக்காக நிக்க சொல்றாங்க. அவங்க அவங்க ட்வீட் போட்டிருக்காங்க. அப்போ மக்கள்லாம் என்ன பண்றோம், அவங்களுக்காக நாம நிக்கணும், நம்ம பேசணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இன்னைக்கு லைவை கூட நம்ம பார்க்க எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. விஜய் சேதுபதி வந்து உள்ள வந்தாராம், I love யூன்னு அந்த பொண்ணை பார்த்து சொன்னாராம், அவளுடைய அழகுல மயங்கினாராம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து ரொம்ப என்ன அழகான ஃபீச்சர்ஸ் இருக்குதா, சி வெக்கமா இல்லை நாய்ங்களா, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை, பெண்களுடைய தரத்தையே குறைக்கிறீங்களா? அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் மறைச்சி அழகா தன்னை காட்டிக்கிறதுக்கு தான் வரணும். நீங்களாம் நடிகைகளா ஆயிட்டீங்க, அதனால உங்க ஃபீச்சர்ஸை வெளியில காமிச்சு பொழப்பு நடத்துறீங்க, அது உங்களுடைய சாமர்த்தியம். ஆனா இந்த ஃபீச்சர்ஸை வந்து ஒரு பொம்பளை ஒரு குடும்பம் நான் அப்படி நீ இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து ஒரு அடையாளம் காட்டுறாங்களாம். இவ வந்து ஒரு ஃபீச்சர்ஸ் அழகா வச்சிருக்கா, இவங்கெல்லாம் சினிமால வர முடியும், இவ்வளோ கேடு கட்டவங்களா இருக்கிற இந்த சாண்ட்ராவை எப்படி சினிமால வாய்ப்பு தருவாங்க? நாளைக்கு ஏதோ ஒரு டைரக்டரையோ ஒரு ப்ரொடியூசரையோ ஒரு ஒரு ஸ்டாரையோ என்ன பண்ணிடுவா, இவெல்லாம் அக்யூசேஷன் கொடுத்துருவா, ஈஸியா கொடுத்துருவா. அதே மாதிரி தான் அந்த திவ்யாவும் அதே மாதிரி தான் அந்த அரோராவும். அரோரா ஏற்கனவே அவளோட இன்டர்வியூ சொல்லியிருக்கா, எனக்கு பைசா தான் முக்கியம், பைசா கிடைச்சிச்சுன்னா நான் நியூடா கூட நிற்பேன். அப்போ இப்படிப்பட்ட கேடு கட்டவர்களுக்காக வக்காலத்து வாங்கிக்கிட்டு வர விஜய் சேதுபதியினுடைய சி அவனோட கேரக்டர் என்னமா இருக்கு அப்படின்றது இதுல தெரியுது. பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி இன்னைக்கு சொல்றாரு, பார்வை பத்தி எடுத்து பேசுற, ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டேல, சூடு சொரண வெக்கமானம் ஈனம் இருக்கா, எதுக்கு பாரு பேரை இழுத்து பேசுற? ஏற்கனவே வந்து துஷார் பேரையே இழுக்கக்கூடாதுன்னு கம்ருதீனை கேட்டேல விஜேஷ் நீங்க, அப்ப இப்ப நீங்க எதுக்கு பார்வை இழுக்கிறீங்க? ஆள் இல்லாதப்ப ரெட் கார்டு கொடுத்து அவ வேண்டான்னு சொல்லி அனுப்பிட்டு
அதே மாதிரி அதே மாதிரி சுபிக்ஷா வெளியே போகும்போதும் பாரு தான் மேக்சிமம் உள்ளே வந்திருக்கா. அப்போ பாரு தான் ட்ரோல் பண்ணி உள்ளே காமிக்கிறீங்க அவங்களுடைய குடும்பத்தில். ஏன் காமிக்கிற? பாரு வேணான்ட்ட. அதாவது உன் உங்களுடைய பர்சனல் வஞ்சன்ஸை தீர்த்துக்கின விஜய் சேதுபதி தான் கேட்கணும்.
தொண்ணூறு நாட்கள் ஒரு பொண்ணை வந்து யூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்ல அந்த பொண்ணை வந்து அப்படியே தள்ளி விட்டது எப்படி தெரியுமா இருக்கு? கேவலமான ஒரு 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 அசிங்கத்தை காட்டுது. இதே மாதிரி தான் நீங்களாம் சமுதாயத்துல பெண்களை வந்து ஒரு அபியூஸ் மாதிரி தான் இதுவும். ஒரு பொண்ணை வந்து நீங்க உடலால யூஸ் பண்ணிட்டாலும் சரி, மனதளவுல யூஸ் பண்ணாலும் சரி, இது மாதிரி வார்த்தைகளால அவளை ஆசை காமிச்சு அப்படி நீ நல்லா பண்ற பண்ணுமா பாரு சூப்பர் பாரு பாரு பாருன்னுலாம் பண்ணி அவளை பண்ண வச்சு அவ மென்டலியும் இது பண்ணிட்டு இன்னைக்கு அவளை வெளியில அனுப்பின எச்ச அதுக்கான காசை கூட கொடுக்கலீங்களே, நீங்கெல்லாம் என்ன ஜென்மண்டா நீங்களாம்.
இன்னொன்று, உங்கள் காசு எதிர்பார்த்து வரலைங்க. ஏன்னா பார்வதி வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க, ஒரு வருஷத்தில் நாலஞ்சு இன்டர்நேஷ்னல் டூர் போகிறேன்னு. அவங்கள பார்க்காத ஆட்கள் கிடையாது, அவங்க பழகாத ஆட்கள் கிடையாது. அதனால் ஒரு ஒரு கேம் ஷோக்கு வந்து உள்ளே வந்தால் இப்படி தான் உங்களுடைய பிஹேவியர்ஸ் இருக்குமான்னு மாமா டிவியே கேட்குறோம்.
அதே மா அதே மாதிரி சாண்ட்ரா பெருசா சொல்றாங்களே, அவனை போய் காமுறுதின்னு சொல்றாங்க, பாரு வந்து பொறுக்கி பாருன்னு சொல்றாங்க, ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறாங்களே, இதை கேட்கறதுக்கு அந்த விஜய் சேதுபதிக்கு துப்பு இல்லையா?
துப்பு இல்லை.
அதை தான் பார்வதி அங்கேயே இன்டைரக்டா சொல்லிட்டாங்க, என்னை கேட்கறதுக்கு இங்க யாருக்கு யாருமே இல்லை, நாதி இல்லை அப்படின்றத சொன்னாங்க. இதெல்லாம் அவருக்கு ஹிட் ஆகிருக்கும் கண்டிப்பா. வந்து அவங்க எல்லாத்தையுமே இன்டைரக்டா உள்ள சொல்ற ரொம்ப பிரில்லியண்டான கேர்ளாக தான் நம்ம பார்க்குறோம். அது அப்படின்னு பார்த்தாக்கா சாண்ட்ரா நீ இவ்வளோலாம் பேசுறியம்மா, உங்க குழந்தைங்களை பத்தி பேசக்கூடாதுன்னுலாம் சொல்ற, உள்ள வந்து அந்த குழந்தைங்க சின்ன பிள்ளைங்க, அந்த குழந்தைங்களை பத்தி இப்ப நம்ம தப்பா பேச வரல. அவங்க சொன்ன கருத்து பாருங்க, உங்ககிட்ட வளர்ற அந்த குழந்தைங்க பாய் ஃப்ரெண்ட் இருக்குதுன்றத பத்தி பேசுதுங்க, பாய் ஃப்ரெண்டை சொல்ல மாட்டேன்னு மறைக்குதுங்க. ஸோ இப்படி உங்க பிள்ளைங்களையே உங்களால திருத்தி ஒழுங்கா பண்ண முடியல, நீ வந்து பார்வை ஏன் திருத்தணும்னு நீ பாக்குற? பார்வை கேட்கறதுக்கு அவங்க அம்மா இருக்காங்க, கமருதீனை கேட்கறதுக்கு அவங்க அக்கா இருக்கிறாங்க.
இல்லை என்ன ஒரு விஷயம்னா, விஜய் டிவி ஏன் காண்டாயிடுச்சுன்னா, போன வா ஒரு சீசனில் லா லாஸ்ட்லேயே விடுவாங்க, அப்பா வந்து உள்ளே போட்டு அடிப்பார், அடித்து ஒரு மாதிரி டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி எதிர்பார்த்தாங்க. பாரு வந்து கமருதீன் மேட்ரை வந்து கேட்பாங்க, ஒரு மாதிரி கலவரம் ஆகும்னு நினச்சாங்க. அந்த மாதிரி படித்தவங்க படித்தவங்க தான், அதுக்கேற்ற மாதிரி நாசுக்காக நடந்துட்டு போனாங்க.
இனிமே பாருக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கிற வரைக்கும், இவங்களுடைய அதாவது விஜய் டிவியோட முகத்திரையை கிழிக்கிற வரைக்கும் அவனுடைய எந்த ஷோவுமே ஒழுங்காக போகக்கூடாது.
முகத்திரையை கிழிக்கணும்.
இதை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி விஜய் சேதுபதியோட படங்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ண தெரிஞ்சுக்கணும். சாண்ட்ரா, அரோரா மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பிளாக் போட தெரிஞ்சுக்கணும். விக்கல்ஸோட ட்ராமாவுக்கு வந்து இன்னைக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் சேதுபதி பேசியிருக்கிறதா கேள்விப்பட்டோம். ஆனால் அதையும் நம்ம பிளாக் பண்ணணும். ஸோ இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி சப்பக்கட்டு கட்டுற இந்த ஃபுல்லாக இங்கே இருக்கிற அத்தனை முகங்களையும் நம்ம வந்து கிழிச்செடுக்கிறதுக்கான ஒரு என்ன சொல்றது ஒரு சேனல் தான் நம்மள்தான் இனிமே இருக்கும். அதனால தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அட்லீஸ்ட் நம்ம வார்த்தைகளாவது அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக இருக்கும், அவங்க அதை எதிர்பார்ப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.